வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டம் உறுதியாக நீக்கப்படும் ஜனாதிபதி. வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட முக்கிய தகவல். நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. இலங்கையில் நாளொன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை.
தொடர்வன இலங்கை செய்திகள். பயங்கரவாத தடை சட்டம் உறுதியாக நீக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். நாட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அது குறித்து வேறு தரப்புகள் எமக்கு விளக்கம் அளிக்க வேண்டியதில்லை. அவ்வாறு விளக்கம் அளித்தால் அதனை ஏற்றுக்கொள்கிறோம். உறுதியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். அதே போன்று ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்பது குறித்து எதிர்க்கட்சிகள் கனவு காண்பதாகவும் இந்த பேரழிவு கனவு ஒருபோதும் நனவாகாது என்றும் கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போருக்கு பிறகு தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் சந்திப்புகளை நடத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கொழும்பில் குண்டுகள் வீசப்படும் என்று எதிர்பார்த்தனர். அப்போது எங்கள் ராணுவ தளபதி பாகிஸ்தானில் இருந்தார். ஆனால் இங்கு எதிர்க்கட்சியினர் கொழும்பில் குண்டுகள் வீசப்படும் என்று எதிர்பார்த்தனர். அது ஒரு ஆசை. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு சர்வதேச போர் வெடித்த பிறகு இப்போது நாடு சரிந்துவிடும் என்று எதிர்பார்த்தனர். அது நடக்கவில்லை. அடுத்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அமெரிக்கா வரி கொள்கையால் நமது பொருளாதாரம் சரிந்துவிடும் என்பதுதான். எனவே நமது பொருளாதாரம் பேரழிவை சந்திக்கும் என்ற கொடூரமான கனவை காண்கிறீர்கள். அந்த அழிவுகரமான கனவு நனவாகாது. வேறு ஒரு கட்டமைப்பிலிருந்து அரசியல் செய்ய தொடங்க ஆகஸ்ட் மாதத்தில் ஜனாதிபதி ஒருவர் இருந்தார். தற்போது அவர் பாராளுமன்றத்தில் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இருக்காது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொருளாதாரம் குறித்து பாராளுமன்றத்தில் விசேட உரை ஒன்றை நிகழ்த்திய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். பதினைந்து மில்லியன் ரூபாவை நிறுவனம் ஒன்றில் முதலீடு செய்தமையினூடாக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகளை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாமல் ராஜபக்சவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். இந்த விசாரணை தொடர்பான சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. அதன்படி வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்த நீதிபதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ச உட்பட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் மேற்படி முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்திற்கான பாடசாலை இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகிறது. அதன்படி மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் முதல் கட்டம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் ஒவ்வொரு நாளும் சுமார் எட்டு உயிர் மாய்ப்புகள் பதிவு செய்யப்படுவதாக தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல மருத்துவர் சஜீவன் அமரசிங்க தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் உயிர் மாய்ப்புகளின் அடிப்படையில் உலகில் இரண்டாவது இடத்தில் இருந்ததாகவும் அப்போது ஒரு லட்சத்துக்கு நாற்பத்தி ஏழு என்ற அளவில் உயிர் மாய்ப்புகள் காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் ஜனாதிபதி ஆணைக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவுகளால் தாம் மிக குறைந்த நிலைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது அது ஒரு லட்சத்துக்கு பதினைந்து என்ற அடிப்படையில் காணப்படுகின்றது. இது வருடத்திற்கு மூவாயிரத்து ஐநூறு உயிர் மாய்ப்பு சம்பவங்கள் பதிவு செய்யப்படுவதை காட்டுகிறது என தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல மருத்துவர் சஜீவன் அமரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் இது அதிகரிக்கவில்லை. எனினும் ஒரு நாளைக்கு சுமார் எட்டு உயிர் மாய்ப்புகள் பதிவாகுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டினை தான் தமது பொறிமுறைகளை முன் நகர்த்துகின்றனர் என சுட்டிக்காட்டிய வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் ஏற்பாடு குழுவினர் ஆகஸ்ட் முப்பது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படும். அதே நேரம் தீர்வை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளதாகவும் அழைப்பு விடுத்துள்ளனர்.
எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வலி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே சர்வதேச தினங்களாக மக்கள் கொண்டாடுகின்ற போது நமக்கு அன்றைய தினம் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். எனவே நாம் இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்பான உலகச் செய்திகள்.
இறக்குமதி செய்யப்படும் கணினி பாகங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் அமெரிக்காவில் கணினிகள், ஸ்மார்ட் தொலைபேசிகள், வாகனங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று முப்பத்தைந்து பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எழுநூற்று எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதுடன் பட்டினியால் ஐந்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காசாவில் பட்டினியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று தொன்னூற்று மூன்றை எட்டியுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதலினால் இதுவரை அறுபத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் பலியானதுடன் ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பாகிஸ்தான் அணியுடனான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருக்கான மேற்கிந்திய தீவுகள் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பதினைந்து பேரை கொண்ட மேற்கிந்திய தீவுகள் குழாமில் பாரியளவிலான மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அல்சாரி ஜோசப் மாத்திரம் பணிச்சுமை காரணமாக போட்டியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக ரொமாரியோ ஷெஃபர்ட் இந்த குழாமில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.